Sai பக்தர்களுக்கு வணக்கம். சாய்பாபாவினுடைய திருவிளையாடல்கள் என்று அவருடைய கதைகளை நாம் தொடர்ந்து இனி பதிவுகளில் பார்க்க இருக்கின்றோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய சாய் சொந்தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஸோ இனிவரும் காலங்களில் நிச்சயமாக சாயப்பாவினுடைய வாழ்க்கை வரலாறுகளை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஸ்ரீ சாய்பாபாவினுடைய திருவிளையாடல் ஆச்சரியா ஸ்ரீ பரத்வாஜா அப்படின்ற ஒருவர் புத்தகம் எழுதியிருக்கார். பாபாவை பற்றிய அற்புதங்களையும் அவர் என்னென்னலாம் செய்தார் என்பதை பற்றி அந்த ஷீரடிக்கே சென்று அவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளை தெரிந்து நிறைய விஷயங்களை அவர் எழுதியிருக்கின்றார். அதை தான் நாம் இனி தொடர்ந்து நம்முடைய சேனலில் பார்க்க இருக்கின்றோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சாய்பாபாவினுடைய பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயமாக இந்த பதிவுகளை நம் சாயின் பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, தற்கால இந்தியாவில் பல முன்னணியாக திகழ்கின்ற மகான்கள் என்று பல பேர் இருந்தாலும் அந்த வரிசையில் ஒருவராக சாய்பாபாவும் இடம் பிடித்திருக்கிறார் என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ஷீரடி என்ற ஒரு சிறிய கிராமத்தில் 60 ஆண்டுகள் சாயப்பா வாழ்ந்து வந்திருக்கிறார். அதை பெரும் புண்ணிய ஸ்தலமாகவே அந்த ஷீரடி உயர்ந்து விட்டது. ஷீரடிக்கு இரு புறங்களிலும் மும்மூன்று மைல்கள் தூரங்கள், அதாவது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இந்த வித்தியாசத்தில் நிம்கான், மகாதா என்ற இரு கிராமங்களை தவிர இந்த நீண்ட கால அளவில் அவர் ஷீரடியை விட்டு வேறு எங்குமே செல்லலை. ஸோ அந்த ஷீரடியை சுற்றி ஒரு சில கிராமங்கள் இருந்தால் கூட சாயப்பா அந்த ஷீரடியை விட்டு வேறு எங்குமே செல்லாமல் அவர் ஷீரடியிலேயே 60 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். ஸோ இந்த 60 ஆண்டு காலம் என்பது ஷீரடியை பொறுத்த வரைக்கும் சாயப்பா என்பது ஒரு 30 வயதிற்குட்பட்டு காலத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் 16 வயது நிலையே அவர் ஷீரடிக்கு வந்திருக்கிறார். ஆனால் இரண்டாம் முறை வரும்போது மட்டுமே ஷீரடியில் நீண்ட காலம், கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் சாயப்பா வேறு எங்குமே செல்லாமல் ஷீரடியிலேயே தங்கியிருக்கின்றார். ஆனால் அவர் ஒருபோதுமே போதித்ததோ பயணம் செய்ததோ விரிவுகளை கொடுத்ததோ கிடையாது. அவர் தம்மை பற்றி விளம்பரப்படுத்தி கொள்ளவும் கிடையாது. அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று மட்டுமே பெரும்பாலான நேரங்களை சாயப்பா கழித்திருக்கின்றார். தேவையற்ற விளம்பரத்தை அவர் வெறுத்ததோடு தடுக்கவும் செய்திருக்கிறார். என்னை பற்றிய விளம்பரங்களை நீங்கள் யாரிடமும் செய்ய வேண்டாம், யாருக்கு எதை செய்ய வேண்டுமோ அது எனக்கு தெரியும், நான் அந்த நேரத்தில் செய்கிறேன் என்று பல முறை தன்னை பற்றிய விளம்பரங்களை செய்த தன்னுடைய தொண்டர்களையும் அவர் தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்.
அது மட்டுமல்லாமல் தமது ஆத்மீக ஜோதியின் பிரகாசத்தால் மட்டுமே நாடெங்கும் இருக்கின்ற எண்ணற்ற பக்தர்களை சாயப்பா என்ன ஜாதி, அதாவது ஜாதி மதம் இனம் வேறுபாடு இன்றி தம்மிடம் இழுத்து கொண்டு பல தன்னுடைய பக்தர்களுக்கு வேண்டிய அதிசயங்களை சாயப்பா செய்து கொடுத்திருக்கின்றார். 1918ஆம் ஆண்டு அவர் சமாதி அடைந்த போது தமது வாரிசாக எவருமே ஷீரடியில் ஆத்மீக சிம்மாசனத்தில் அமரவில்லை. எனினும் தன்னுடைய பக்தர்களை ஆத்மீக வாழ்வில் வளர்ச்சி பெறச் செய்த அவரது சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அது அபரிவிதமானது. அவர் இறக்கக்கூடிய நேரங்களை சாயப்பா சொல்லிட்டார். நான் இந்த நேரம் இந்த நாள் இந்த வருடத்தில் இறக்க போக முன்கூட்டியே சொல்லிட்டார். அதாவது இறந்த பிறகு தான் பல பேருக்கு புரிந்தது. அப்படி இருக்கும்போது கூட அவர் இறக்கும் தருவாயில் இருந்த நேரத்தில் கூட என்னுடைய இடத்தை என்னோடு இருக்கக்கூடியவர்களும் சரி, என்னுடைய பக்தர்களும் சரி, என்னுடைய இடத்தை அவர்களுக்கு தானமாகவோ அல்லது நீங்கள் என்னை பின்பற்றக்கூடிய பக்தர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்றோ யாரிடமும் அந்த பொறுப்பை கொடுக்காமல் அவர் இந்த உலகை விட்டு மறைந்தார். இருந்தாலுமே சாயப்பா யாரிடமும் அவர் பொறுப்பை கொடுக்கவில்லை என்றாலும் அந்த அவரை தேடி இன்றளவும் அவருடைய சிரத்தை வழிபடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த சிலை அவர்களுக்கு பல அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சாயப்பா சமாதி அடைந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றும் சாய்பாபா இயங்கும் ஆத்மீக சக்தி ஒவ்வொரு சிலையிலும் பக்தர்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றனர். தம்மை வழிபாடு எண்ணற்ற பக்தர்களுக்கு ஆத்மீக நலனையும் உலகில் நலனையும் அளித்து வருகின்றார் சாயப்பா. ஆனால் இன்றளவும் நம்முடைய இந்திய நாட்டில் புதிதாக பிறக்கக்கூடிய எத்தனையோ குழந்தைகளுக்கு சாயப்பா சாய் என்ற பெயர் சூட்டப்பட்டு அவரை அன்போடு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னதான் சாயப்பா அப்பான்னு நாம் அவரை அழைத்தால் கூட அவங்க அழைக்கக்கூடிய பக்தர்களினுடைய பிள்ளைகளுக்கு சாய் என்று வைத்து பிள்ளையாக பாவிக்கக்கூடிய பக்தர்கள் இவர்களுக்கு மட்டுமே உண்டு. ஸோ அந்த வகையில் இன்றும் பிறக்கக்கூடிய பல குழந்தைகளுக்கு சாய் என்ற பெயர் சூட்டி மகிழ்கின்றனர் தன்னுடைய பக்தர்கள். அவருக்கு நூற்றுக்கணக்கான கோவில்கள் கட்டப்பட்டு இந்தியா முழுவதும் அவரது பக்தர்களால் அவர்களை வழிபாடு செய்து வருகின்றனர். மேலும் பல கோவில்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. சாயப்பாவை பற்றி எல்லா இந்திய மொழிகளிலுமே பல்வேறு புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளது.
இன்றைக்கி நீங்கள் ஹிந்தியில் வேணும்னாலும் சாயப்பா புத்தகம் கிடைக்கும், தெலுங்குல வேணும்னாலும் கிடைக்கும், குஜராத்தியில் வேணும்னாலும் கிடைக்கும், மராட்டியில் வேணும்னாலும் கிடைக்கும். எதில் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த மொழிகளில் சாயினுடைய புத்தகம் கிடைக்கும். அந்த அளவுக்கு இன்று சாய் என்ற வார்த்தை பிரபலமாகி பல பக்தர்களின் வழிகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இவ்வாறு மேல்நிலை அடைந்த சாயப்பா அவரை போன்று ஒரு மகான்களுக்கு பெயர் இல்லை என்பது மிகவும் வியப்புக்கு உரியது. ஆனால் இதுதான் உண்மை. சாயப்பாவினுடைய உண்மையான பெயர் அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி யாருக்குமே தெரியாது. அவர் பிறந்த இடத்தை பற்றியும் யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த நேரத்தில் பிறந்தார், எந்த இடத்துல பிறந்தார், அவருடைய உண்மையான பெயர் என்ன, அவருடைய மதம் தான் என்ன, அவருடைய ஜாதி என்ன, இதை பற்றி எதுவுமே அவர் 60 ஆண்டு காலம் வாழ்ந்தார் பார்த்தீங்களா, அங்கே வாழ்ந்த மக்களுக்கு தெரியாது. சாயப்பாவினுடைய பெற்றோர்கள் யார் என்பது கூட அந்த 60 ஆண்டு காலம் அவரும் சொன்னதில்லை. இந்த பற்றி எல்லாம் சாயப்பா கூட யாரிடமும் ஒரே ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இரண்டாவது முறை அவர் ஷீரடிக்கு வந்தபோது அவரது பக்தர்கள் ஒருவரால் சாய் என்ற அன்போடு அவரை உள்ளே அழைத்தார்கள் அந்த கிராமத்திற்குள்ள. ஆனால் அதுவே அவருடைய பெயராக கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக நின்றது. சாய் என்பது மகான் என்று பொருள். சாய் என்பது மகான் என்று பொருள். பாபா என்பது தந்தை என்று பொருள். அதான் சாய் என்றால் மகானாகிய தந்தை, தந்தையாகிய மகான் எப்படின்னாலும் நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த ஆத்மீக வீரரான அவருக்கு செலுத்தப்பட வேண்டிய அன்பு, மரியாதை இவற்றின் வெளிப்பாடாகவே அந்த சொல் இன்றளவும் சாய் பாபா என்று இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் சாய்பாபாவை அழைக்கப்படுகிறது. அவர் அந்த ஊருக்கு வந்ததிலிருந்து தான் ஊருக்கு இரண்டாம் முறை வரும்போது சாய் என்று கூப்பிடும்போது அந்த பெயரே அவருக்கு அடைமொழியாக அமைந்தது. அப்பொழுது தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை சாய்பாபா என்று எல்லோரும் அன்போடு அழைக்கும்படி அந்த பெயர் அமைந்தது. இது சாயப்பாவினுடைய பார்ட் 1, அவருடைய திருவிளையாடல்களில் பார்ட் 1. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது, அவர் 16 வயதுக்கு ஒரு முறை ஷீரடிக்கு வந்திருக்கிறார். அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஸோ எல்லா சாயின் பிள்ளைகளுக்கும் இது வந்து சமர்ப்பணம். ஷேர் பண்ணுங்கள், தெரிந்து கொள்ளட்டும். நன்றி.